காதல் குடம்.
நீர்த்துளி போல நான் விழுந்தால் உன் உள்ளத்தை பாத்திரமாக்கு, என் உள்ளத்தை பத்திரமாக்கு. கனவில் உள்ளதை சாத்தியமாக்கு. உன் மனம் காதல் குடம், அதில் வேண்டும் பாதி இடம். விழிகளில் உறைகிறேன், விழுந்து கரைகிறேன். புன்னகை நதியாய் ஓடும். கண்கள் காதலாய் பாடும். காதல் கலந்த வார்த்தைகள் காற்றில் கூட வாசம் கமழும். காதல் வீசும் பெண்மை விளைநிலம். கண்கள் பேசும் தன்மை கலைக்களம். நிலவது நம் காதலை நனைக்கும். மனமது உன் காதலை நினைக்கும். காதல் மது என்னை சாய்க்கும். சாய்ந்த என்னை மீட்க ஓடிவா.